பொதுவாக ரயில் மூலமாக பயணம் செய்யக்கூடிய பயணிகள் ரயில்வே சார்ந்த செயலிகள் மூலமாக தாங்கள் செல்லக்கூடிய பகுதிகளுக்கு செல்லக்கூடிய நேரடி ரயில்கள் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொண்டு தங்களுடைய பயணத்தை அந்தந்த ரயில் நிலையங்களிலிருந்து துவங்கி வருகின்றனர். ஆனால் தமிழ்நாட்டில் பல்வேறு வழித்தடங்களில் ஒரே பெட்டிகளை கொண்டு பல்வேறு ரயில் எண்களில் சில ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, காரைக்காலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் ஒரு ட்ரெயின் வருதுன்னா தஞ்சாவூர் டு திருச்சிராப்பள்ளி அது வேற ஒரு ட்ரெயினா போகும். நீங்க அதை போய் அப்ளிகேஷன்ல சர்ச் பண்ணீங்கன்னா நோ டைரக்ட் ட்ரெயின்ஸ் அவைலபிள் அப்படின்னு தான் காட்டும். இது போன்று பல்வேறு ரயில்கள் தமிழ்நாட்டில் இயக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக காரைக்கால், மயிலாடுதுறை, காட்பாடி, சேலம், திருவாரூர், காரைக்குடி போன்ற பல்வேறு வழித்தடங்களில் இந்த ரயில்கள் இயக்கப்படுகின்றது. எந்தெந்த ரயில்கள் அது ஒரே பெட்டிகளை கொண்டு இயக்கப்படுகின்றது? இதன் மூலமாக எந்த ஒரு ரயிலும் இடையில் மாறாமல் நேரடியாக பயணம் செய்ய முடியுமா? இன்றைய தினம் அதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரும்பாலும் இந்த ரயில் வழித்தடங்களில் தினமும் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு இந்த ரயில்கள் தொடர்பான தகவல்கள் எல்லாமே ஏற்கனவே தெரிந்திருக்கும். புதிதாக அந்த வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் வேர் is my train போன்ற செயலிகளில் காரைக்கால் டு திருச்சிராப்பள்ளின்னு சர்ச் பண்ணாங்கன்னா ஒன்லி 2 ட்ரெயின்ஸ் தான் டைரக்டா அவைலபிள் இருக்கு அப்படின்னு காட்டும். ஆனால் மதிய நேரத்திலும் காரைக்காலிலிருந்து நேரடியாக திருச்சி வரை பயணம் செய்ய முடியும். ஆனால் நீங்க ஆப்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ட்ரெயினே இல்லை அப்படின்னு தான் காட்டும். ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து ரயில்கள் பற்றி பார்க்கலாம். முதல் ரயிலாக காரைக்கால் தஞ்சாவூர், தஞ்சாவூர் திருச்சி ரயில் பற்றி பார்க்கலாம். மதிய நேரத்தில் காரைக்காலிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரை வருவதற்கு இந்த ஒரு ரயிலை நீங்கள் பயன்படுத்த முடியும். காரைக்காலிலிருந்து தினமும் மதியம் 1 மணிக்கு புறப்படக்கூடிய 56817 காரைக்கால் தஞ்சாவூர் பேசஞ்சர் ரயில் தஞ்சாவூருக்கு மாலை 3:55 மணிக்கு வந்து சேரும். தஞ்சாவூரிலிருந்து அடுத்த 5 நிமிடங்களில் மாலை 4 மணிக்கு தஞ்சாவூரில் புறப்படக்கூடிய 56819 திருச்சிராப்பள்ளி பேசஞ்சர் ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு மாலை 5:30 மணிக்கு வந்து சேரும். இதன் மூலமாக காரைக்காலிலிருந்து மதியம் 1 மணிக்கு புறப்படக்கூடிய பயணிகள் திருச்சிராப்பள்ளிக்கு மாலை 5:30 மணிக்கு நேரடியாக ஒரே ரயில் மூலமாகவே வந்து சேர முடியும். இந்த ரயில் ஒரு மார்க்கத்தில், அதாவது காலை நேரத்தில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்கால் செல்லும் பொழுது ஒரே ரயில் எண்ணில் செல்லும். ஆனால் மறுமார்க்கத்தில் வரும் பொழுது இவ்வாறு இரு எண்களில் செல்வதனால நேரடியாக ரயில் உள்ளதா என்று பயணிகள் சர்ச் செய்யும் போது அப்படி ஒரு ட்ரெயின் இல்லைன்னு தான் காட்டும். இரண்டாவதாக மயிலாடுதுறை தஞ்சாவூர், தஞ்சாவூர் திருச்சி பேசஞ்சர். மயிலாடுதுறையிலிருந்து தினமும் இரவு 7:10 மணிக்கு புறப்படக்கூடிய 56739 தஞ்சாவூர் பேசஞ்சர் ரயில் தஞ்சாவூருக்கு இரவு 8:50 மணிக்கு வந்து சேரும். அடுத்த 5 நிமிடங்களில் தஞ்சாவூரிலிருந்து இரவு 8:55 மணிக்கு புறப்படக்கூடிய 56745 திருச்சிராப்பள்ளி பேசஞ்சர் ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு இரவு 10:25 மணிக்கு வந்து சேரும். இதன் மூலமாக மயிலாடுதுறையிலிருந்து இரவு 7:10 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு இரவு 10:25 மணிக்கு நேரடியாக இந்த ரயில் மூலமாக வந்து சேர முடியும். மூன்றாவதாக மயிலாடுதுறை விழுப்புரம், விழுப்புரம் காட்பாடி பேசஞ்சர். மயிலாடுதுறையிலிருந்து தினமும் மாலை 3:45 மணிக்கு புறப்படக்கூடிய 66020 விழுப்புரம் மெமு ரயிலானது விழுப்புரத்துக்கு மாலை 6:55 மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக விழுப்புரத்திலிருந்து அடுத்த 15 நிமிடங்களில் இரவு 7:10 மணிக்கு விழுப்புரத்தில் புறப்படக்கூடிய 66026 காட்பாடி மெமு ரயில் காட்பாடிக்கு இரவு 11 மணிக்கு சென்று சேரும். இதன் மூலமாக மயிலாடுதுறையிலிருந்து மாலை 3:45 மணிக்கு புறப்பட்டு காட்பாடிக்கு இரவு 11 மணிக்கு சென்று சேர முடியும்.
நான்காவதாக விழுப்புரம் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை திருவாரூர் மெமு. விழுப்புரத்திலிருந்து தினமும் மதியம் 2:35 மணிக்கு புறப்படக்கூடிய 66019 மயிலாடுதுறை மெமு ரயிலானது மயிலாடுதுறைக்கு மாலை 5:50 மணிக்கு வந்து சேரும். மீண்டும் அதே ரயில் மயிலாடுதுறையிலிருந்து அடுத்த 25 நிமிடங்களில் மாலை 6:15 மணிக்கு 66023 திருவாரூர் மெமு ரயிலாக புறப்பட்டு திருவாரூருக்கு இரவு 7:15 மணிக்கு வந்து சேருகின்றது. இதன் மூலமாக விழுப்புரத்திலிருந்து மதியம் 2:35 மணிக்கு புறப்பட்டு இரவு 7:15 மணிக்கு திருவாரூருக்கு வந்து சேர முடியும். ஐந்தாவதாக திருச்சிராப்பள்ளி காரைக்குடி, காரைக்குடி விருதுநகர் பேசஞ்சர். இந்த ரயில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து சனிக்கிழமைகளில் இயங்காது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து மாலை 4:05 மணிக்கு புறப்படக்கூடிய 56831 காரைக்குடி பேசஞ்சர் ரயிலானது காரைக்குடிக்கு மாலை 5:55 மணிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக அடுத்த 15 நிமிடங்களில் காரைக்குடியிலிருந்து மாலை 6:10 மணிக்கு புறப்படும் 56833 விருதுநகர் பேசஞ்சர் ரயிலாக புறப்பட்டு விருதுநகருக்கு இரவு 9:05 மணிக்கு சென்று சேரும். இதன் மூலமாக திருச்சிராப்பள்ளியிலிருந்து மாலை 4:05 மணிக்கு புறப்பட்டு விருதுநகருக்கு இரவு 9:05 மணிக்கெல்லாம் சென்று சேர்ந்து விட முடியும். இந்த ரயில் சனிக்கிழமைகளில் மட்டும் கிடையாது. மறுமார்க்கத்தில் விருதுநகர் காரைக்குடி, காரைக்குடி திருச்சிராப்பள்ளி. விருதுநகரிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ரயிலானது கிடையாது. விருதுநகரிலிருந்து காலை 6:20 மணிக்கு புறப்படக்கூடிய 56834 காரைக்குடி பேசஞ்சர் ரயிலானது காலை 9:25 மணிக்கு காரைக்குடிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக அடுத்த 15 நிமிடங்களில் காரைக்குடியிலிருந்து காலை 9:40 மணிக்கு 56832 திருச்சிராப்பள்ளி பேசஞ்சர் ரயிலாக புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு காலை 11:30 மணிக்கு சென்று சேரும். இதன் மூலமாக விருதுநகரிலிருந்து காலை 6:20 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு காலை 11:30 மணிக்கெல்லாம் சென்று சேர்ந்து விட முடியும். இந்த ரயில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கிடையாது. இரு மார்க்கத்திலுமே இந்த ரயிலானது ஒரே பெட்டிகளை கொண்டு தான் பல வருடங்களாகவே இயக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் நீங்க ஆப்ல போய் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி டு விருதுநகர் டைரக்ட் ட்ரெயின் வந்து இந்த ரூட்ல இல்லைன்னு தான் காட்டும். ஒன்லி சிலம்பு எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரி ட்ரெயின்ஸ் மட்டும் தான் காட்டும். இதே போலவே திருச்சிராப்பள்ளி கரூர், கரூர் சேலம் இடையே நேரடி ரயில்கள் ஒரே பெட்டிகளை கொண்டு இயக்கப்படுகின்றது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலை 5:25 மணிக்கு புறப்படக்கூடிய கரூர் சிறப்பு ரயிலானது கரூருக்கு காலை 7:20 மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக கரூரிலிருந்து அடுத்த 10 நிமிடங்களில் காலை 7:30 மணிக்கு சேலம் பேசஞ்சர் ரயிலாக புறப்பட்டு சேலத்திற்கு காலை 9:45 மணிக்கு சென்று சேரும். இதன் மூலமாக திருச்சியிலிருந்து காலை 5:25 மணிக்கு புறப்பட்டு சேலத்துக்கு காலை 9:45 மணிக்கெல்லாம் சென்று சேர்ந்து விட முடியும். இந்த ரயில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் கிடையாது. இதே போலவே மாலை நேரத்திலும் ஒரு ரயில் உள்ளது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படக்கூடிய கரூர் பேசஞ்சர் ரயிலானது இரவு 8 மணிக்கு கரூருக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக கரூரிலிருந்து அடுத்த 5 நிமிடங்களில் 8:05 மணிக்கு சேலம் பேசஞ்சர் ரயிலாக புறப்பட்டு இரவு 9:40 மணிக்கெல்லாம் சேலத்துக்கு சென்று சேர்ந்துவிடும். இந்த ரயிலை பொறுத்தவரை திருச்சிராப்பள்ளி கரூர் இடையே இயக்கப்படும் ரயில் தினமும் இயக்கப்படும். கரூர் சேலம் இடையே இயக்கப்படும் ரயிலானது சனிக்கிழமைகளில் கிடையாது. இந்த மாலை நேர சேவையில மறுமார்க்கத்தில் சேலம் கரூர், கரூர் திருச்சிராப்பள்ளி.
சேலத்திலிருந்து காலை 5:20 மணிக்கு புறப்படக்கூடிய கரூர் பேசஞ்சர் ரயிலானது காலை 7:15 மணிக்கு கரூருக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக அடுத்த 5 நிமிடங்களில் காலை 7:20 மணிக்கு கரூரில் புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு காலை 9:35 மணிக்கெல்லாம் அந்த ரயில் சென்று சேர்ந்துவிடும். இதன் மூலமாக சேலத்திலிருந்து காலை 5:20 மணிக்கு புறப்பட்டு காலை 9:35 மணிக்கெல்லாம் திருச்சிராப்பள்ளிக்கு சென்று சேர்ந்து விட முடியும். இந்த ரயிலை பொறுத்தவரை சேலம் கரூர் இடையே இயக்கப்படும் ரயில் ஞாயிற்றுக்கிழமைகளை கிடையாது. அதே நேரத்தில் கரூர் திருச்சிராப்பள்ளி இடையே இயக்கப்படும் ரயில் தினமும் உள்ளது. இதே போல மாலை நேரத்தில் சேலத்திலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படக்கூடிய பேசஞ்சர் ரயில் கரூருக்கு இரவு 7:45 மணிக்கு வந்து சேரும். மீண்டும் கரூரிலிருந்து அடுத்த 20 நிமிடங்களில் இரவு 8:05 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு இரவு 10:50 மணிக்கு வந்து சேரும். இதன் மூலமாக சேலத்திலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு இரவு 10:50 மணிக்கு வந்து சேர்ந்து விட முடியும். இந்த மாலை நேர ரயிலானது ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கப்படுவது கிடையாது. திங்கள் முதல் சனி வரை இயக்கப்படும். இவ்வாறு தான் தமிழ்நாட்டில் பல்வேறு வழித்தடங்களில் ஒரே பெட்டிகளை கொண்டு இருவேறு எண்களில் பல்வேறு வழித்தடங்களில் ரயில்களானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில்களுக்கு நேரடி டிக்கெட்டும் வழங்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த ஒரே பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும் ரயில்கள் குறித்தான தகவல்களை பெற்ற பயணிகள் ஒரே டிக்கெட் எடுத்து பயணம் செய்கின்றனர். இருப்பினும் பல்வேறு பயணிகளுக்கு இந்த ரயில்கள் குறித்தான தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.